நண்பர்களே, மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட்டுங்க, ஒரு 910 சதுரடி இந்த வீடு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55 லட்சம் கோட் பண்ணுறாங்க. வடக்கு பார்த்த வீடுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி வந்து ரோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி ரோடு வந்துடுது. இந்த மாதிரி வருது. உள்ள பைக் பார்க்கிங் தாராளமாக பண்ணிக்கலாம். ஒரு 80 சதுரடி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கார் இது பைக் பார்க்கிங்காக இருக்குது. போர் இந்த மாதிரி வந்துடுதுங்க. இதில் வந்து இன்வெர்டருக்காக அந்த ரூம் கொடுத்துருக்காங்க குட்டியாக. ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சேஃப்டி கிரில் வந்துடுது. சேஃப்டி கிரிலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டோர் ஒண்டர்ஃபுல்லாக வருதுங்க. பாருங்கள், தேக்கு மர டோரு அருமையாக பாலிஷ் பண்ணி சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஹால் பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸ் ஹாலு. மேலே பூராமே எல்இடி செட்டப் நல்லா இருக்குது. ஃபால் சீலிங் ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு 200 சதுரடி இருக்கக்கூடிய நல்ல ஸ்பேசியஸ் பெட்ரூம் இது ஹாலாக வந்துடுது. அந்த டிவி ஷோகேஸ் எல்லாமே நல்லா இருக்குது. கிச்சன் பாருங்கள், கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஓடிஎஸ் ஏரியா இந்த மாதிரி வருது. இதில் வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் எல்லாமே வேலைகள் என்ன நிறைவடையில் வேகமாக இது பண்ணிடுவாங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் இது பூராமே. செல்ஃப் கபோர்டு, செல்ஃபெல்லாம் பெரிய செல்ஃபாக அகலமாகவே வந்திருக்கு. மேலே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இங்கேயும் கபோர்டு ஒர்க் வருது. ஆர்ஓக்கு எல்லாத்துக்கும் வாட்டர் செட்டப்பு எல்லாம் நல்லா இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இது 120 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம். மேலே பால் சீலிங் நல்லா இருக்குது. இதில் பாருங்கள், இங்கே வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது அட்டாச்சாக. அந்த கண்ணாடியெல்லாம் இனிமேல் தாங்க போட்டு கொடுப்பாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்குரிய கண்ணாடி லைட்லாம் அந்த எரிஞ்சிட்ருக்கு. நல்ல வீடு பாருங்கள், ஸ்பேசியஸாக பெருசாகவே இருக்குது. இது இன்னொரு பெட்ரூமுங்க. இது 10க்கு 10 இருக்கக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. இதுலேயும் வந்து உங்களுக்கு எல்லாமே லேம்பு வசதி எல்லாமே நல்லா இருக்குது. இதில் இந்தியன் டாய்லெட் இந்த மாதிரி வந்துடுது. வீடு விலையும் வந்து ரீசனபிளாக இருக்குது. நம்ம வந்து குறைச்சி பேசிக்கலாம். மாடிக்கு போய் பார்த்துருவோம். மாடியில் பூரா அருமையாக தரக்கோட்டை அடித்து சூப்பராக இருக்குது. ஒரு 750 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் வந்துடுது. தண்ணி நல்ல தண்ணிங்க, உப்பு கைக்காது. லொக்கேஷன் பூரா பாருங்கள், ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா தான். பாருங்கள், இப்படி வருது பனங்காடியில். ஒரு நல்ல போக்குவரத்து வசதியான இடமும் கூட. பாருங்கள், மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். இந்த வீடு உங்களுக்கு டெஃபினட்டாக பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.